மேலந்தா

மகனால அண்ணா மழைகால்தான் புடிபாடு நீர்

8 நம்பரது நான் 34 நம்பரது 34 தான் ஆதுல்ல ஆ 40 ஆ இல்ல இல்ல நீ நவு நீ சுல சனதுடிಬೇಕು சனதுடிலா சனது தஸ்மா தஸ்மா காடு வந்து ஊர் जातो हां நான் கொடி கொடிலா हां जसमा बाळना पण वड्यावर वड्यावर नुगे हा तिकडे वडीला இல்ல जर ನಾನು ಮುಡಕರಂಗ ಹ ಆ ಅಣ್ಣ ಗردಿ ಮನೆ ಇರ್ತೈತೆ ಹಿಡಿಯಕ್ಕೆ ಕುಸ್ತಿ ಪ್ರೀತಿ ಮಾಡೋ ನೋಡಲ್ಲ ಜಾತಿ ಜಿಡದಾಗಿರ್ತೈತೆ ಕೋತಿ

அப்பளம்க நீ என்ன நினைக்கிற்ட்டேလဲ முதலில் ஹெலமட்டல் ज़रूर இங்க மணி யாரோடி ஒடி சப்சப்ளே நீ ஒடி செல்லல வியாபாரம் ஒடிச்சி ஹப்பா அது